அனைவருக்கும் வணக்கம் இந்த எங்கள் பயணத்தில் ஆரம்பம் முதல் எங்களை தாங்கி கொடுத்து இந்த வேலைகளை கொண்டு சேர்ப்பதில் பெரும் பங்கு உங்களுக்கும் உள்ளது அது மறுக்க முடியாத உண்மை இருக்கணும்னு தெரியலன்னு ஒரு அங்க வாய்ப்புடன் யாருமே பேசலைங்கிறது எங்களுக்கே ஆச்சரியமாக பாவம் வரட்டும் அப்படின்றது அதுக்கு முன்னாடி நீங்களே அதை உங்கள் எதிர்பார்ப்பை உங்கள் கண்களின் மூலம் காட்டுகிறீர்கள் எனக்கும் என்னுடைய யூனிட்ட பார்க்கும்போது முகதாக்கி நல்லா இல்லைங்கிறத நல்லா இல்லைன்னு சொல்ல மாட்டாங்க நல்லா இருக்குங்கிறத ஒரு கை தேட்டர் ரசிகர் மாதிரி கை தட்டி விசில்லாம அணிக்க முடியும் அதனால இங்கே நல்லவர் சார் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுவாங்க கொஞ்சம் அழுத்தி தான் வாசிப்பாங்க ஆனால் நான் அவங்க கண்ணை பார்த்துட்டே இருப்பேன் ஏன்னா அவங்க எல்லாருமே சீசன் பீப்புள் இதில் இங்கே வந்து கற்றுக்கலாம்னு வந்தோம் சார் இருக்கிறவங்க அருமையாக கற்றுக்கிட்டு இருந்தாங்க தான் டெக்னீஷியன்ஸாக இருக்கட்டும் நடிகர்களாக இருக்கட்டும் அவங்க கூட வேலை செய்யும்போது அவங்க மொதல் பார்க்குற சந்தோஷத்தை அதை அப்படியே ஒரு பெரும் தொற்று அது இவன் கிட்டே பிரச்சிரு அதை உங்களுக்கும் பணம் வேண்டும் என்றதுதான் எங்கள் ஆசை எங்களுக்கு வந்து வேற பெரிய பெருமைகள் இல்லை ஒரு சின்ன பையனா இருக்கட்டும் அது எடுக்கிறதுக்கு ஒரு ஐம்பது பேர் வேலை செய்வாங்க இறைபோல தான் அது அப்படி அதுக்கே அப்படின்னா இதுல நீங்க பாருங்க காரப்பரங்க போட்டு தமிழ் சினிமாவையும் புரட்டி போடணுன்றதுதான் எங்களுக்கு ரொம்ப நாளாக இருக்குது சார் அது சார் செய்ய முயற்சி பண்ணிக்கிட்டே இருக்கோம் எல்லா நேரமும் தூக்க முடியாது யாராவது உதவிக்கு வேணும் புரட்டி போடுறது பெரிய விஷயம் கொஞ்சமாக நகர்த்தலாம் நாங்கள் விரும்பும் திசை நோக்கி அப்படின்றதுல இது எங்களுக்கு கிடைச்ச படை வீரர்கள் நிறைவு பார்த்த அதுவும் இந்த சீன்ஸில் நீங்கள் பார்த்தது வந்து ஒரு கிளிப்ஸ் தான் ட்ரெயின்ல வேகமா போகும்போது சீனரி தெரியுற மாதிரி உங்களுக்கு தெரியலாங்க கிட்ட ஜங்ஷன்ல நின்று எல்லாரையும் மண்ணிலேயே இங்கு வந்தவங்க எத்தனை பேர் வைத்திருக்கிறார்கள் இன்டர்நேஷனல் தளத்தில் இருக்கும் எங்கள் நினைவாவே வெளிநாட்டில இருந்து வந்து வேலை செஞ்சவங்க இருந்து வேலை செஞ்சவங்க வெளிநாட்டு ஜாதம் பாராட்டுற அளவுக்கு வேலை செஞ்சிருக்காங்க தான் என்னுடைய தாழ்மையான உதாரணம் மனித பத்தி சொல்ல மணிரத்னம் பிலிம் அப்படின்னு போட்டுக் கொள்ள போட்டுக் எல்லா தகுதியும் கிட்டத்தட்ட நாற்பது வருஷத்துக்கு முன்னாடியே அவர் பெற்றுட்டார் இது பிச்சர் மணிரத்னம் பிலிம் இவர்களைப் போலவே எனக்கு அவர் படத்தில் நடிப்பது நாசருக்கு நாயகம் போது எப்படி இருந்ததோ அந்த மாதிரி ஏன்னா நான் பார்த்த அந்த இளைஞர் மணி இன்னைக்கு ஞானியாகும் சினிமா ஞானியாக மாறி எனக்கு பட்டம் கொடுத்துருக்குறாங்க மண்டபடி ஸோ அவர் கூட மேலே செய்கிறது எனக்கு தூரமாக இருந்தது என்பதுதான் தான் அப்படி அதை எல்லாருக்கும் தெரியும் படம் பார்க்கவும் தெரியும் அந்த செட்ல இருந்து எங்களை பார்த்தா மட்டும் தான் அவங்க புரியும் இருக்கிற டெக்னீஷியன் எடிட்டர் ஒரு ஒரு ட்ரைலர்லேயே திருவிழா மணியோ அப்படின்னு சரி அது அது ஒரு சூப்பர் பண்ணிணாங்க அதில் அதெல்லாம் நல்ல சிறந்த டெக்னீஷியன் பதட்டம் இல்லாமல் எந்த பெரிய இடையூறுகளையும் தாண்டும் அந்த லாபம் அவர்களுக்கு இருக்கிறது அதே மாதிரி ரவி கே சந்திரன் நேரம் நபரிக்கால பணம் எடுத்து நிற்க வேண்டியது அது இருபது வருஷம் முன்னாடியே நேரத்தில் இருக்க வேண்டியது மருதநாயகன் அவருடைய சினிமோடா அவர்கள் அவருடன் முழுவதுமாக ஒரு முழு படத்தை முடித்தேன் என்ற பெருமை அது பாதையில் வகுத்தான் எனக்கு ரொம்ப உண்டு ஆனால் அதில் இந்த படத்தின் மூலம் இருந்தது விட இன்னும் சிற சினிமா சிறுமான அவர் திரண்டு வந்திருக்கிறார் அது தெரியும் படத்துல பார்த்தா பேசுவாங்க அதை நான் சினிமா விமர்சகர்களிடம் இருக்கிறேன் அவருக்கு நல்ல பேர் கிடைக்கும் நானும் சினிமா விமர்சனம் தான் நானும் சினிமா தான் நான் சுவைத்த விஷயத்தை உங்களுக்கு நான் சொல்கிறேன் வியாபாரம் வெற்றி பெறணும் அதெல்லாம் ஓகே என் சினிமாவும் வெல்ல வேண்டும் என்பதுதான் ஆரம்ப காலத்தில் இருந்து நாங்கள் அது அதான் ஒரே மாதிரி உங்களுடைய உடல் பேசிக்கணும் அங்கே நாங்கள் செட்டில் இருக்கும்போது மணி சாராக இருக்கும் நடுவில் போய் பேசட்டாங்கிற இருக்காது டெக்னீஷியன்ஸுக்கு மேலே கீழே பார்த்துக்கிட்டு ஒரு மாதிரி சித்தர் மாதிரி வந்து அதுக்கு நடுவில் நாங்கள் பேசுறது கூட அரட்டையாக இருக்கிறது இல்லை உட்காந்து பேசுறது கூட சினிமாவை பற்றியாக இருக்கோம் வேற ஒன்று எடுத்த நல்லது அவர்களுக்கு இப்படி ஒரு அற்புதமான சூழலில் நாங்கள் இந்த படத்தை இந்த மாதிரி ஆரோக்கியமான ஒரு சூழல் அமைவதே எவ்வளவு பணம் கொடுத்தாலும் கிடைக்காது அது எனக்கு கிடைத்தது ராஜ்கமலுக்கு கிடைத்தது ராஜ்கமலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த இன்டர்நேஷனலுங்கிற அந்த பாவத்தைக்கு முழு அர்த்தத்தை மனிதர்களும் எங்கள் டெக்னீஷியன்ஸ் கொடுத்திருக்கிறார்கள் இதில் உள்ள கலைஞர்கள் சின்ன சின்ன பாத்திரம்

பேசும்போது அவர்கள் மட்டுமே அவர்கள் என்று எனக்கு தோன்றுகிறது அந்த விழாவில் உங்களிடம் பேசுகிறேன் மற்றபடி எனக்கு உறுதுணையாக இருந்த தமிழ்நாட்டுக்கே தன்னை சொல்ல வேண்டும் நான் மேடையில் பேசும்போது உயிரே உறவே தமிழே என்று சொன்னதற்கான அர்த்தத்தையும் நான் முழுமையாக உணர்கிறேன் நன்றி உங்களுக்கு நன்றி சொல்வதும் எங்களுக்கு பகிர்ந்து கொள்வதற்காக மட்டுமே ஏற்பாடு செய்யப்பட்டது பேச வேண்டியது நிறைய இருக்கு அது தங்கையை சாப்பிட்டுக் அவர் பேசுவோம் கண்டிப்பாக அதற்கான நேரத்தை பொதுக்கி தர வேண்டியது என் கடமை தமிழ்நாள் நன்றி